ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை ஒரு வழக்கு ரமேஷ் பேச பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தேடி கண்டுபிடிச்சி இந்த இந்த தீர்ப்பை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இது என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. காவல்துறை வந்து வேற ஒருத்தர் உங்கள் மேலே கொடுத்த பொய் புகார் மேலே எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. இல்லை காவல்துறையை கூட வே வேறு ஒருத்தர் சொல்கிற தூண்டுதலின் பேரில் உங்கள் மேலே பொய் வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த பொய் வழக்குலேருந்து அந்த பொய் வழக்கு எஃப்ஐஆர் போட்ட பிறகு நீங்கள் போய் Court இல் போய் அந்த வழக்கை நடத்தி அதுலேருந்து விடுதலை ஆகிருப்பீங்க. விடுதலையான பிறகு அடுத்து இப்போ இப்போ நம்ம பொய் வழக்குலேருந்து விடுதலை ஆகிட்டோம். இப்போ நம்ம மேலே அனாவசியமாக பொய் வழக்கு போட்டாங்க இல்லையா, அந்த பொய் வழக்கு போட்ட அந்த காவல்துறை ஆய்வாளரை, அந்த காவல்துறை ச காவல்துறையில் இருக்கிற அந்த காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் சம்மந்தப்பட்ட அந்த காவல்துறை அலுவலர்களை எப்படி வந்து நம்ம தண்டிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னோட்டமாக ரிலேட்டடாக வந்து நமக்கு கிடைக்கல, வழக்கு கிடைக்கல, இதுக்கு முன்னாடி கிடைக்கல. இப்போ அண்மையில் ஒரு வழக்கில் கிடைச்சிது. எதுக்காக இந்த தீர்ப்பை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பொய் வழக்குலேருந்து ஒரு குற்ற வழக்குலேருந்து இப்போ உங்கள் மேலே போட்ட குற்ற வழக்குலேருந்து விடுதலை ஆகிடுறீங்க. பொய் வழக்கு போட்டு அந்த காவல்துறை தண்டிக்கணும்னு நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டிங்கன்னா நீதிமன்றம் வந்து இது சம்மந்தமாக ஏதாவது தீர்ப்பு இருக்குதா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போது அந்த தீர்ப்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த வழக்கை வந்து மேலே நடத்த முடியும். தீர்ப்பு இல்லைன்னா இது வந்து விசாரிக்கிறதுக்கு அதிக அதிகாரம் இல்லை, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் அந்த காவல்துறையினர் மேலே எடுக்க பொய் வழக்கு போட்ட காவல்துறை மேலே நீங்கள் போட்ட வழக்கை வந்து நீதித்துறை Court வந்து தள்ளுபடி பண்ணிவிடும். அப்போ அந்த மாதிரி தள்ளுபடி பண்ணாமல் இருக்கணும். நம்ம போட்ட கேஸை நம்ம வந்து Court இல் ஜெயிக்கணும். நம்ம மேலே பொய் வழக்கு போட்ட அந்த காவல்துறையை நம்ம தண்டிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, இப்போ நான் சொல்ல போகிற அந்த தீர்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் சொல்கிற அந்த இதில் சொல்கிற வழிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. இந்த மாதிரி ஒரு வழிமுறையை இது வரைக்கும் வந்து யாராவது உங்களுக்கு சொல்லியிருப்பீங்க சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது நீங்கள் சமூக வலைத்தளத்தில் இது சம்மந்தமாக தேடி பாருங்க. நான் கூட நிறைய தேடி பார்த்தேன். இது சம்மந்தமான தீர்ப்பு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது இல்லைன்னு சொல்ல, பொய் வழக்கு போட்டால் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்கிறாங்களே தவிர தெளிவான வழிகாட்டுதல் அது சம்மந்தப்பட்ட ரிலேட்டட் தீர்ப்பு எங்கேயுமே கிடையாது. இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களே தவிர, இந்த பிரிவில் வழக்கு போடலாம்னு சொல்கிறாங்களே தவிர அதுக்கான நீதிமன்ற தீர்ப்போட ஒன்று முறையான வழிகாட்டுதல் கிடையாது. இப்போ நான் அந்த வழிகாட்டுதலோட ஒரு அற்புதமான தீர்ப்பு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப இது வந்து சாதாரண பொதுமக்கள், சமூக ஆர்வலருக்கு மட்டும் இல்லாமல் இளம் வக்கீல்களுக்கு, தொழிலுக்கு இப்போ தான் வந்திருக்காங்க, வக்கீல் தொழிலுக்கு வந்திருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே போதும் ஊரில் பெரிய வக்கீலாக அவங்கள நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க, பணம் சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லை, அதாவது ஒரு போலீஸில் போய் ஒரு பெரிய வேலை ஆகிடுச்சு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் போட்டாங்களா, எஃப்ஐஆர் போட்டாங்களா, அது பெரிய விஷயம். சரி வாங்க, ரொம்ப பேசலை நான், வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். அந்த வழக்கு எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை. தீர்ப்பு நாள் வந்து இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தீர்ப்பு கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா நீதியரசர் நாகார்ஜுன். வழக்கு எண் வந்து கிரிமினல் ஓபி எம்டி நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு சைபர் மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வழக்கை போட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனுதாரர் பார்த்தீங்கன்னா ஆண்டன் ஜேவியர் மினிஸ்டர் மனுதாரர். எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி காவல் கண்காணிப்பாளர் முதல் எதிர் மனுதாரர் இவர். ரெண்டாவது எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க ராதாபுரம் காவல் ஆய்வாளர். என்ன ப்ரேயர் கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, மே ஒரு காவல்துறை மேலே ஒரு வந்து பொய் வழக்குலேருந்து விடுதலை ஆகிடுறாரு. அதுக்கு மேலே அதுக்காக காவல்துறை மேலே வந்து ஒரு ஒரு எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு டைரக்ஷன் கேட்டு ஒரு ஒரு தனி புகார் மனுவை வந்து ராதாபுரம் கோர்ட்டில் போடுறாரு. அந்த கேஸை வந்து என்ன பண்ணுறது, ராதாபுரம் நீதித்துறை நடுவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்டு நம்பர் பண்ணாமல் ரிட்டர்ன் போட்டுறாரு. சில காரணங்களை சொல்லி ரிட்டர்ன் போட்டுறாரு. இவர் என்ன கேட்குறாரு, அந்த இதில் வந்து டைரக்ஷன் கேட்குறாரு. இவர் அவர் போட்ட ராதாபுரம் நீதித்துறை நடுவர் போட்ட அந்த உத்தரவை ரத்து பண்ணி இதில் நீங்கள் இந்த நான் கேட்ட போட்ட ப்ரைவேட் கம்பெனியில் நீங்கள் உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கிட்ட வந்து சிஆர்பிசி ஃபோர் எயிட்டி டூவில் டைரக்ஷன் கேட்குறார், உத்தரவு கேட்குறார் உயர்நீதிமன்றத்தை. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுவை வந்து பன்னெண்டு எட்டில் தான் ராதாபுரம் கோர்ட்டில் இவர் கொடுக்குறாரு. பதினெட்டு எட்டில் ராதாபுரம் கோர்ட்டு வந்து நீதித்துறை நடுவர் திருப்பிடுறார். என்ன வழக்கு விஷயம் என்ன, இந்த கேஸோட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த மனுதாரர் இருக்கார் இல்லையா, ஆண்டன் ஆண்டன் ஜேவியர் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் அவர் வந்து அவர் ஊரில் ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் இறந்து போய்டுறார். அந்த வழக்கில் இவர் இவர் அந்த ஒருத்தர் இறந்து போய்டுறார். அந்த வழக்குக்கு இவருக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் இவரை அந்த வழக்கில் தேவையில்லாமல் இவர் வந்து எதிரியாக சேர்த்து ஒரு எஃப்ஐஆர் போட்டுறாங்க. கிரைம் நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு பார் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்ற ஒரு வழக்கு போட்டுறாங்க இவர் பேரில். அந்த கேஸில் இவர் வந்து ஜெயிலில் இருக்கும்போதே இன்னொரு கேஸ் ஒன்று இவர் மேலே ஒரு போட்டுறாங்க. அது கிரைம் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ராதாபுரம் போலீஸ் தான் போடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி எண்பத்தேழு ரெண்டு இவர் ஜெயிலில் கஸ்டடியில் இருக்கும்போது ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க இல்லையா, அந்த நூற்றி எண்பத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த கேஸை வந்து ரத்து பண்ண சொல்லி மதுரை கிளையில் இவர் வந்து criminal O P number M D number நூ நூற்றி பதினஞ்சு எழுபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு வழக்கை போடுறாரு. அது வந்து அளவாகி அந்த இவர் மேலே போட்ட வழக்கு ரத்தாயிடுது. அவர் மேலே க போட்ட வழக்கு வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து தப்பான எஃப்ஐஆர், ஃபால்ஸாக இவர் வந்து சேர்த்து சேர்க்கப்பட்டிருக்கார் குற்றவாளி அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்ற மதுரை கிளை ரத்து பண்ணிடுது. அது என்னைக்கு பண்ணாங்கன்னா இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விடுதலை ஆகிடுறாரு இவர். அதனால் என்ன பண்ணுறாரு இவர் வந்து இந்த ராதாபுரம் காவல் ஆய்வாளர் இன்னும் சில பேருக்கு சில காவல்துறையினர் சேர்த்து எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ இன்னும் சம்மந்தப்பட்ட காவல் அலுவலர்களை சேர்த்து அவங்க மேலே இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நூற்றி அறுபத்தாறு ஏ, நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்திய தண்டனை சட்ட பிரிவுகள், இந்த பிரிவின் கீழே அவங்க மேலே வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும், அதுக்கு நீதிமன்றம் நீதித்துறை நடுவர் ராதாபுரம் நீதித்துறை உத்தரவு போடணும்னு சொல்லி ஒரு மனுவை போடுறார். போட்ட உடனே வந்து என்ன அந்த என்ன சொல்லிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்டனை சட்ட பிரிவுகள் என்னென்ன சொல்லிடுதுன்னு பார்க்குறோம், ரொம்ப முக்கியமானது, இதை பார்த்துங்க. நூற்றி அறுபத்தாறு ஏ இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூற்றி அறுபத்தேழு பொது ஊழியராக இருந்து கொண்டு சட்டத்தை மீறுதல் ஆச்சுங்களா. இதுக்கு ஆறு மாதத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் தண்டனை. நூற்றி இது காங்கிரஸ் ப்ரொஃபன்ஸு. ஆ இது வந்து நூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னா நூற்றி அறுபத்தேழு கேடு விளைவிக்கும் பத்திரத்தை உருவாக்குதல். அதாவது நீங்கள் வழக்கில் உங்களுக்கும் அந்த குற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது, ஆனால் நீங்கள் குற்றம் செஞ்ச மாதிரி ஒரு போலியான ஒரு ஆவணத்தை உருவாக்குதல். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐபிசி பொய் சாட்சியம் புனைதல், இதுக்கு ஏழு வருஷம் வரைக்கும் தண்டனை உண்டு, நான் காங்கிரஸ் ஒஃபென்ஸ். இது வந்து பிடியாணை வேண்டாம், பிடியாணை இல்லாமலே கை கைது செய்ய முடியாது இந்த வழக்கில். நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐபிசி ஆயுள் தண்டனை வழங்கத்தக்க வழக்கில் சாட்சி சொல்லுது. அதாவது ஒருத்தருக்கு மரண தண்டனையோ இல்லை ஆயுள் தண்டனையோ வாங்கக்கூடிய மாதிரி ஒரு குற்றத்தை போ போலியாக தயார் பண்ணி அதில் இவர் மேலே குற்றம் சாட்டுதல் ஆச்சுங்களா. இரநூத்தி பதினொன்று பொய்யா குற்றம் சாட்டுது, வழக்குக்கு இவருக்கு சம்மந்தமே இருக்காது, ஆனால் இவரை வந்து அந்த கேஸில் இவர் மேலே வழக்கு போடுறது. இதெல்லாம் வந்து இந்த குற்றச்சாட்டுலாம் இந்த இது இந்த பிரிவுகளில் இந்த காவல்துறையினர் மேலே வழக்கு போட சொல்லி இவர் கேட்குறாரு. அப்போ ராதாதுறை நீதித்துறையினர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் போட்ட மனுவை திருப்புறார். அந்த பெட்டிஷன் போடுறாரு இல்லை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு, அதில் என்ன குறிப்பிட்றாருன்னு பாரு. அந்த முக்கியமான பேரா மட்டும் தமிழில் தான் இருக்குது, படிக்கணும் பாருங்கள். ஒன்று, ராதாபுரம் காவல் ஆய்வாளருக்கு அனுப் அனுப்பிய மனுவும் அதற்கான அஞ்சலக ரசீதும் அசல் தாக்கல் செய்யப்படவில்லை. இரண்டு, ஆறாவது ஆவணத்திற்கு நீதிமன்ற முத்திரை கட்டணம் ஒட்டப்படவில்லை. மூணு, ஒம்போதாவது மற்றும் பதினொன்றாவது ஆவணம் அசல் என குறிப்பிடப்பட்டுள்ளது, ஆனால் அசல் தாக்கல் செய்யப்படவில்லை. நாலு, நாலாவது ஆவணத்தில் உள்ள ஒன் சிக்ஸ்டி ஒன் நூற்றி அறுபத்தொன்று வாக்குமூலங்கள் எத்தனை நபர்கள் என குறிப்பிடப்படவில்லை. அஞ்சு, மனு குறுந்தலைப்பில் மற்ற காவலர்கள் யார் என்று விரிவாக குறிப்பிடப்படவில்லை. ஆறு, ராதாபுரம் காவல் ஆய்வாளரை கட்சி சேர்க்காததற்கு காரணம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஏழு, காவல் ஆய்வாளர் மீது வழக்கு தாக்கல் செய்ய அரசு முன் அனுமதி பெறப்பட்டதற்கான ஆவணம் தாக்கல் இல்லை, கூடுதல் தாள் இணைக்கவும் அப்படின்னு போட்டு திருப்பிடுறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் இவர் ராதாபுரம் காவல் ஆய்வாளரை சேர்த்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு அதாவது ஒரிஜினலாக போட்ட பெட்டிஷன் என்ன மனு போட்டிருக்காரு, அந்த எந்தெந்த எந்தெந்த காவல் எந்தெந்த காவல் ஆய்வாளரை சேர்த்துருக்காரு, எஸ்ஐ சேர்த்துருக்கலாம், இன்ஸ்பெக்டர் சேர்த்துக்காமல் விட்டுருக்கலாம், இல்லை இன்னொரு வழக்கில் கூட பாதிக்கப்பட்டிருக்காருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் கூடங்குளம் காவல் ஆய்வாளர் தான் வந்து இவர் மேலே வழக்கு போட்டிருக்காரு, அதனால் சேர்த்துக்கலாம், ராதாபுரம் காவலர் சேர்க்காம விட்டுருக்கலாம். ஆனால் இந்த மனு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டு நம்ம இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஆர்டிஐ நம்ம போட்டிருக்கோம். அதாவது திருநெல்வேலி தலைமை நீதித்துறை நடுவருக்கு போட்டிருக்கேன். அது வந்த பிறகு அந்த இதோட இந்த தொடர்ச்சி, இந்த இவர் என்ன மனு போட்டார், என்ன என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, முதல் தகவல் அறிக்கை போட்டாங்களா இல்லையான்றதை நான் பின்னாடி பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். நான் இப்போ இந்த வழக்குக்குள்ளே வந்துடலாம். முக்கியமாக இந்த இந்த மனுவை திருப்பினார் இல்லையா ஒரு மனுவை, அதில் என்ன சொல்கிறாருன்னா, காவல ஏழாவது கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, காவலாளர் வழக்கு தாக்கல் செய்ய அரசு முன் அனுமதி பெறவில்லை. அதான் என்ன சொல்கிறாருன்னா, C R P C section one ninety seven பிரகாரம் வந்து காவல்துறை மேலே அரசு ஊழியர் மேலே வழக்கு போடணும் அப்படின்னா நீங்கள் போய் காவல்துறையில் முன் அனுமதி வாங்கிட்டு வந்தால் தான் காவல் ஆய்வாளர் மேலே வழக்கு பதிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் போட்டுறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் இவர் கேட்ட அப்ஜெக்ஷன்லாம் வந்து அதுக்கான காரணங்களை எழுதி அவர் மறுபடியும் மனுவை சமர்ப்பிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான இது பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த தீர்ப்பு வந்து பதிமூணு பக்கம் இருக்குது. அதில் நான் ஏ ஏழாவது ஏழாவது பக்கத்துலேருந்து பார்க்குறேன், அதை சொல்லியிருக்காங்க பாருங்கள். என்ன சொல்கிறது, அதில் சுப்ரீம் Court ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி கோட் பண்ணுறாங்க பாருங்கள். அதை மட்டும் ரிலேட்டட் படிக்கிறேன். Humble reply for the petition for the seventh query. The person shown as accused in petition petition are inspector of police, sub inspector of police and the police constable, and the authority vested in the power of remove from them service in vested in the inspector general of police and not the state government. Therefore, no to prosecute them sanction from the government is not necessary. Further, one ninety-seven C R P C will not come for the rescue for police officers who have created forged documents. In this regard, petitioner submits the judgment in Supreme Court and High Courts as follows. அப்படின்னு பார்த்துட்டு உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புக்காக சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல் ஆய்வாளர் பணியில் இருந்து கொண்டு ஒருத்தரை வந்து குற்றவாளியை சேர்க்கறதுக்காக போலியான ஆவணத்தை உருவாக்குனா அந்த சட்டப்பிரிவு வராது, சிஆர்பிசி ஒன் நைன்டி செவன் வரவே வராது. ஆனால் இவங்க வந்து அந்த காவல்துறை வந்து இந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, மற்ற காவலர்கள்லாம் வந்து இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கீழே, ஐஜி கீழே தான் வேலை செய்கிறாங்களே தவிர ஸ்டேட் கவர்மெண்ட்டு கீழே நேராக வேலை செய்யலை. அதனால் இந்த கீழ்கண்ட உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் காவல்துறை ஆய்வா ஆய்வாளர் வந்து பணியை மீறி போலி ஆவணம் உருவாக்கி ஒருத்தர் வழக்கில் சேர்த்தா அவங்கள இந்த பிரிவு காப்பாற்றாது. அதுக்காக இவங்க மேலே வழக்கு தொடர்றதுக்கு, காவல்துறை மேலே வழக்கு தொடர்றதுக்கு அரசாங்கத்தோட முன் அனுமதி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குகளை சொல்கிறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக பேராளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஸ்டேஜில் நீதியரசர் என்ன சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து இந்த காவல் பொய் வழக்கு போட்ட அந்த காவல் ஆய்வாளர்கள் போ போலி ஆவணத்தை உருவாக்கணும் இந்த காவல் அதிகாரிகள் மேலே நான் முதல் அறிக்கை பதிவு சொ பதிவு பண்ண சொல்லி டேரெக்டாக உத்தரவு போட முடியாது. அதனால் அந்த மனுவை வந்து அந்த மனுதாரர் சேவியர் இருக்கார் இல்லையா, ஆண்டன் சேவியர் மினிஸ்டர், மறுபடியும் ராதாபுரம் நீதிமன்ற நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்கிறார், இந்த ம இந்த தீர்ப்பு வாங்கினது ரெண்டு வாரத்துக்குள்ளே சமர்ப்பிக்கணும். அதில் அவர் வந்து நீதி நீதித்துறை நடுவர் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இதை இந்த மனுவை தீர்வு செய்யணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கார். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விஷயத்தை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நான். இப்போ இந்த இவர் கொடுத்தார் இல்லையா இந்த மனு, இந்த மனு பேரில் ராஜதுறை நீதித்துறை நடு என்ன நடவடிக்கை எடுத்தார்னு எனக்கு தெரியாது. அதுக்காக தான் அதை கேட்டு நான் தனியாக ஒரு வந்து ஒரு ஆர்டியில் திருநெல்வேலி மாவட்ட நீதித்துறை தலைமை நீதித்துறை நடுவருக்கு ஒரு மனு போட்டிருக்கேன். அது வந்துச்சுன்னா இதில் என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே ஒருத்தர் வந்து ஒரு பொய் வழக்கு போட்டுட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி அவங்க மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி டைரக்ஷன் கேட்க முடியுமா? நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு போட முடியும், எஃப்ஐஆர் கேட்கலாம். அதுக்கு இந்த தீர்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா புரிஞ்சிங்க, அருமையான தீர்ப்பு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை மேலே நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க, எஃப்ஐஆர் போட சொல்லி நீங்கள் நீதி நீதித்துறை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் டைரக்ஷன் கேட்கணுன்னா அதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட வந்து நீங்கள் முன் அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லைன்னு அற்புதமாக இந்த தீர்ப்பில் சுட்டி காட்டியிருக்காங்க. இது ஒரு வழி. அதாவது ஒருத்தர் ஒரு காவல்துறை அதிகாரி தப்பு செஞ்சிட்டாங்க, தண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வழி. இந்த தீர்ப்பை நீங்கள் பயன்படுத்தி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பயன்படுத்திங்க. இன்னொரு தீர்ப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து C R P C one ninety C R P C one fifty six sub clause த்ரீல தான் அந்த இது மனு போட்டிருக்கார். யார் அந்த ஆண்டன் சேவியர் மினிஸ்டர் போட்ட ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் என்னென்னா, தப்பு செஞ்ச என்னை போலி ஒரு ஆவணம் உருவாக்கி என்னை வந்து தவறான வழக்கில் என்னை சேர்த்து பொய் வழக்கு போட்டு என்னை உங்கள் சிறையில் அடிச்சதால நான் பாதிக்கப்பட்டேன், அதனால் இவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சிஆர்பிசி நூற்றி ஐம்பத்தாறு உட்பிரிவு மூணுங்கிற இது. இதில் நீதித்துறை நடுவர் என்ன பண்ணுவாருன்னா எஃப்ஐஆர் போட சொல்லி காவல்துறைக்கு உத்தரவு போட்டுருவார். இன்னொரு வழி இருக்குது. இன்னொரு வழி என்னென்னா, இது மாதிரி கேட்காம சிஆர்பிசி டூ ஹண்ட்ரடில், அதாவது தனி அது அதுவும் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் தான். அதில் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எஃப்ஐஆர் போட சொல்லி கேட்காம டைரெக்டாக அந்த கா சம்மந்தப்பட்ட அந்த காவல் ஆய்வாளர்களை, இந்த காவல்துறை துணையர் யாராவது காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், அந்த காவலர்கள் கான்ஸ்டபுளாக இருக்காங்க இல்லையா, யார் யாரெல்லாம் அவங்களை சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ பொய் வழக்குலேருந்து வெளியில் வந்த பிறகு அவங்கள சேர்த்து ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போட்டு நீதிமன்றமே அவங்களுக்கு அழைப்பாணை அனுப்பிச்சு விசாரித்து டைரெக்டாக தண்டிக்கிட்டோன்னு சொல்லி நீங்கள் வந்து பரிகாரம் கேட்கலாம். அதுக்கு பேர் சிஆர்பிசி டூ ஹண்ட்ரட். அதான் தெளிவாக சொல்கிறேன், நல்லா படித்து பாருங்கள். குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் நூற்றி ஐம்பத்தாறு மூணுக்கும் குற்ற விசாரணை நடைமுறை சட்டம் பிரிவு இரநூறுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நூற்றி ஐம்பத்தாறு மூணில் நீங்கள் கேட்டிங்கன்னா எஃப்ஐஆர் போட சொல்லி டைரக்ஷன் கேட்கலாம். ஆனால் டூ ஹண்ட்ரடில் கேட்டிங்கன்னா டைரெக்டாக கோர்ட்டே அந்த குற்றவாளிகள் மேலே விசாரணை நடத்தி தண்டனை கொடுக்கும். இதில் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். இந்த தீர்ப்பையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற நம்ம பயன்படுத்திக்கங்க. பொய் வழக்குலேருந்து வெளியில் வந்தால் இந்த மாதிரி கூட நீங்கள் நினச்சா பண்ணலாம். எஃப்ஐஆர் போட சொல்லாமல் டேரெக்டாக கோர்ட்டை விசாரித்து தண்டனை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஏற்கனவே நீதியரசர் நாகமுத்து அவர்கள் கிரிமினல் ஓபி நம்பர் எழுபத்தஞ்சி இருபது அப்புறம் எழுபத்தஞ்சி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வழக்கில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்கார். அந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பக்கம் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. என்ன பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு என்ன யார் இதில் பார்ட்டின்னு சொல்லிடுறேன் பாருங்க. இது பார்ட்டி பேர் ஒரு ரெட் பெஷன் மட்டும் சொல்லிடுறேன். கருப்ப கருப்ப கவுண்டர் அவர் தான் மனுதாரர். எதிர் யார் எதிர் மனுதாரர்னு பார்த்தீங்கன்னா அதில் யார் யாருன்னு வராருன்னு பார்த்தீங்கன்னா டி சேகர், சிந்தாமணி, பழனிசாமி, சின்னசாமி ஐயா ரீஜனல் டெப்டி தாசில்தார் தாசில்தார் வராரு. இதில் ஆறாவது பார்ட்டியாக வந்து சீனியர் டிராஃப்ட்ஸ்மேன் வராரு. ஏழாவது பார்ட்டியாக ஃபிர்கா சர்வேயர் வராரு. எட்டாவதாக இளங்கோவன் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், இவங்கெல்லாம் வர்றாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போகணுன்னு நினச்சிங்கன்னா அதில் என்ன சொல்கிறார் அந்த தீர்ப்பில் நீதியரசர் நாகமுத்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க மேலே மட்டும் கிடையாது, அரசு அதிகாரிகள் மட்டும் மட்டும் இல்லை, ஏன் மா காவல்துறை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் மேலே கூட நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் டைரெக்டாக வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போடலாம். இதுக்கு நீங்கள் யார்கிட்டையும் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாக நீதியரசர் நாகமுத்து இந்த தீர்ப்பை கொடுக்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகள் மேலே நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடணும் அப்படின்னு நினச்சி டூ ஹண்ட்ரடில் போடணும்னு நினச்சிக்கிட்டா தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் தான் போடணும். ஆனால் இவர் தீர்ப்பு கொடுத்த பிறகு தீர்ப்புலேயே சொல்லிட்டாரு, லோக்கலில் உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த நீதித்துறை நடுவர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலேயே, அதாவது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயே நீங்கள் இதை போடலாம். போட்டு அவர் சொல்கிறார், ஏன் வந்து அரசு அதிகாரிகள் மட்டும் இல்லை, காவல்துறை மட்டும் இல்லை, மற்ற குற்றம் செஞ்ச மற்ற அரசு அதிகாரிகள் மேலே கூட ஏன் என்ன சொல்கிறாருன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர் கூட நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை அவங்கள எதிர்பார்ட்டியை சேர்த்து ஒரு குற்ற வழக்கு போட்டு அதில் ஆவணங்கள் சரியாக இருந்தால் நீங்கள் தண்டனை வாங்கி நீதிமன்றமே விசாரித்து அழைப்பாணை அனுப்பி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஒரு அற்புதமான தீர்ப்பு.
இதுக்கு வந்து இந்த வழக்குக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட எந்த அவங்க மேலே வழக்கு போடுறதுக்கு எந்த விதமான அனுமதியும் வாங்க தேவையில்லை. அதனால் நான் சொல்லியிருக்கிறது நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. சிஆர்பிசி நூற்றி ஐம்பத்தாறு மூணில் கேட்குறது வந்து குற்ற விசாரணை நடைமுறை சட்ட பிரிவு நூற்றி ஐம்பத்தாறு மூணில் தப்பு செஞ்சவங்க மேலே, காவல்துறையினர் மேலே, காவல்துறையினர் மட்டும் இல்லை, எந்த அரசு அதிகாரி தப்பு செஞ்சிருந்தாலும் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க மேலே ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் போட சொல்லி டேரக்ஷன் டேரெக்டாக கேட்கலாம். அதே மாதிரி சிஆர்பிசி டூ ஹண்ட்ரடில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நீதி நீதிமன்றமே அழைப்பாணை அனுப்பிச்சு டேரெக்டாக விசாரித்து தண்டித்து தீர்ப்பு கொடுக்கும். அதாவது நூற்றி ஐம்பத்தாறு மூணில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்ஸ்லாம் ஏற தேவையில்லை, அப்படியே டேரெக்டாக எஃப்ஐஆர் கொடுத்து டேரக்ஷன் போட்டுருவாங்க. ஆனால் டூ ஹண்ட்ரடில் போடுற சிஆர்பிசியில் போடுற இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் பாக்ஸில் ஏறி நீதிமன்ற கூண்டில் சாட்சி கூண்டில் ஏறி நீங்கள் சாட்சியம் கொடுக்கும் கொடுக்கும்போது நீங்கள் கொடுக்குற அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் வந்து நீதித்துறை நடுவர் வந்து விசாரித்து எதிரிகள் குற்றம் புரிந்தால் அரசு அதிகாரிகள் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பான தண்டனையை வந்து நீதிமன்றம் வந்து வழங்கும். நீங்கள் போடுற அந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டுக்கு நான் சொல்லியிருக்கேன் நூற்றி ஐம்பத்தாறு மூணுக்கும் இரநூறுக்குள்ள வித்தியாசத்தை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. தெரியலன்னா சட்ட புத்தகம் இருக்குது, வாங்கி படித்து பாருங்கள். இந்த தீர்ப்பையும் படித்து பாருங்கள். இந்த ரெண்டு தீர்ப்பையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த விஷயம் ரொம்ப யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவங்க ஒரு பொய் வழக்கு போட்டு யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னா பொய் வழக்குலேருந்து வெளியில் வந்த பிறகு நம்ம மேலே வழக்கு போட்ட அந்த காவல்துறை, அந்த அரசாங்க அதிகாரிகள், இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக சொன்னால் பத்திர பத்திரம் பதிவு பண்ணியிருப்பீங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில். அந்த அந்த சப் ரிஜிஸ்ட்ராரும் சேர்ந்துக்கிட்டு அந்த மோலி மோசடி ஆவணம் உருவாக்குறதுக்கு துணையாக இருந்திருப்பார். அப்போது அப்போ மோசடி ஆவணத்தை உருவாக்குனதால நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. அது கடமையை மீறி போலி ஆவணம் உருவாக்கணும்னா நீங்கள் இதுக்காக வழக்கு போட்டதுக்காக நீங்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டதுக்கும் நீங்கள் டேரக்ஷன் கேட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போடலாம், இல்லை டேரெக்டாக டூ ஹண்ட்ரடில் போட்டு நீதிமன்றமே அவங்களை அழைத்து விசாரணைத்து தண்டனை கொடுக்க முடியும். இது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சேன். பாதிக்கப்பட்டவங்க, பொய் வழக்கால் பாதிக்கப்பட்டவங்க யாராவது நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இந்த தீர்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.